சுற்றுச்சூழலில் யூனிட் 1 ரொம்ப இம்பார்ட்டன்ட், 10 மார்க் போட்டுட்டு அடுத்தது யூனிட் 2 10 மார்க் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நில வளங்கள் தான் பார்க்க போகிறோம். உலகில் இயற்கை வளங்களுள் நிலம் மிக முக்கியமானது. உலகின் மொத்த பரப்பானது 510 மில்லியன் சதுர கிலோமீட்டர், சுமார் 29% ஆக உள்ள 149 மில்லியன் சதுர கிலோமீட்டர் நிலம் 7 கண்டங்களாக வியந்துள்ளது. இந்த மாதிரி பாயிண்ட்ஸ், முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து கலர் ஸ்டிக்ஸில் நடுவில் எழுதினீங்கன்னா மார்க்ஸ், நல்ல மார்க்ஸ் கிடைக்கும். இந்தியாவில் பரப்பளவு வந்து எப்படி இருக்குன்னா 2.4% இருக்குது. அதில் வந்து நிலம் வந்து 25% வந்து மலைகளாகவும், 30% பீடபூமிகளாகவும், 45% சமவெளி பகுதிகளாகவுமே இருக்குதாம். ஆகியவற்றில் நிலமாக பிரிக்கப்பட்டுள்ளது. சமவெளி பகுதிகளுக்கிடையே அதிக அளவிலான மக்கள் வந்து வாழ்கிறாங்க. உலகில் உள்ள மொத்த நிலப்பரப்பு எவ்வளோனா 1% தான் குடியிருப்பு பகுதியில் இருக்குது. 11% வந்து விளைநிலம், விவசாயம் பண்ணுறாங்க. 3% வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதிகள்னால் பூங்கா சரணாலயமாக வச்சுருக்காங்க. 28% வந்து பாறையாக இருக்குது. 33% வந்து காடு இருக்குது. 24% மேய்ச்சல் நிலம்னா ஆடு மாடு மேய்க்கிற இடமா இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா மனிதன், பிராணிகள், தாவரங்கள், மண் ஒரு மிக முக்கிய சுற்றுச்சூழல் பகுதியாகும். மனிதன் வாழ்கிறதுக்கு, இந்த உயிரினங்கள்லாம் வாழ்கிறதுக்கு வந்து நிலம் வந்து ரொம்ப தேவைப்படுதா? அப்படி நிலவளம்னா எப்படி இருக்கும்? ஒரு நிலம் நல்லா இருந்தால் தான் அதில் செடி கொடிகள்லாம் முளைக்கும். அதனால் இந்த மாதிரி டிராயிங் நடுவில் நடுவில் போட்டு எழுதிங்கன்னா நல்ல மார்க்ஸ் கிடைக்கும். இப்போ சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா சுற்றுச்சூழல் வந்து இயற்கை வளமாக இருக்கிற டிராயிங் கொடுக்கலாம். வெப்பமடையுதுன்னா வெப்பமடைஞ்சால் எந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு டிராயிங் மாதிரி கொடுக்கலாம். அந்த மாதிரி நடுவு நடுவு டிராயிங் போட்டு எழுதுனீங்கனாலும் நல்ல மார்க் கிடைக்கும். நான் அப்படி தான் எழுதினேன். எனக்கு வந்து 85 மார்க்கு அப்படி வந்துச்சு. நிலத்தை பயன்படுத்தி விவசாயம், போக்குவரத்து, தொழிற்சாலை, சுரங்க வேலை, கால்நடை வளர்ப்புலாம் நடந்துட்டு வருது. இப்போ நிலவளத்தை பாதிக்கும் காரணிகள் என்னென்னா வந்து அதிகமாக வருது. இல்லை ஓசோன் படலத்தை வந்து ஓட்டை விழும்போது பாலைவனமாக மாறிடும் நிலங்கள்லாம். அப்புறம் நிலச்சரிவு ஏற்படும். மழைக்காலங்கள்லேயும் நிலச்சரிவு ஏற்படலாம். மண் அரிப்பு மழைக்காலத்தில் ஏற்படலாம். இந்த மாதிரி பாதிக்கும் காரணிகள்லாம் இந்த 3. இயற்கை காரணம் என்னென்னு பார்க்கலாம். இதுவே இயற்கை காரணம். இயற்கையாக என்னென்ன காரணம்னா நிலச்சரிவுகள் அதிக மழைப்பொழிவால் ஏற்படும். மண் அரிப்பு, மழைநீர் சரியாக வடியாமை, நீர் தேக்கங்களில் தண்ணீரின் அழுத்தம் ஆகியவற்றால் ஏற்படும். மழைக்காலங்களில் நிலச்சரிவு அதிகம் ஏற்படுகிறது. இப்போ மழை பெய்யும் போது வந்து மண் வந்து அரிச்சிக்கிட்டே போவோம். வேகமாக மழை பெய்யும் போது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மண் அரிப்பு ஏற்படும் போது அந்த இடத்துல வந்து விவசாயம் வந்து நல்லா பண்ண முடியாது. இந்த மாதிரி பாதிப்பில் இயற்கையான பாதிப்பு. இதுவே மனிதன் செயலால் நிலச்சரிவு ஏற்படும் காரணம். மலைச்சரிவுகளில் நீர்வழி தேடலை தடுக்கும் வகையில் வீடுகளை கட்டுதல். இப்போ வீடு போய் மலையில் கட்டினா இடிஞ்சு விழுவுதான் வாய்ப்பு இருக்குது. மலை பிரதேசங்களில் மலைகளை சமப்படுத்தி அதிக அளவு சாலைகளை அமைத்தல் போன்றவை நிலச்சரிவை ஏற்படுத்துகிறது. மக்கள் வாழும் பகுதிகளில் ஏற்படும் நிலச்சரிவுகளால் வீடுகள், சாலைகள் சேதமடைகின்றது. போக்குவரத்து ஸ்தம்பித்து போகிறது. சில வேளைகளில் மொத்த ஊரும் புதையுண்டு போகும். இது வந்து எந்த மாதிரிலாம் தடுக்கலாம் அப்படின்னா, தடுக்கும் நடவடிக்கை வந்து மலைச்சரிவுகளை உறுதியாக்குவதன் மூலம் நிலச்சரிவுகளை கட்டுப்படுத்தலாம். மலைச்சரிவுகளில் அடிப்பகுதியில் காங்கிரீட்டிலான தடுப்புச் சுவர்களை கட்டலாம். பாலைவனமாதல். நீரின்றி தொடர்ந்து வறண்டு காணப்படும் பிரதேசங்கள் பாலைவனமாக மாறுகிறது. பாலைவன பகுதிகளில் காற்று ஈரப்பதம் இன்றி வறண்டு காணப்படுவதால் பெரும்பாலும் அனல் காற்று வீசும், கடல் நீரோட்டமும் மழைப்பொழிவும் இருக்காது. அடுத்து பாலைவனமாக மாறுவதற்கு காரணம் பெருகி வரும் மக்கள் தொகை, அளவுக்கு அதிகமான நீரின் பயன்பாடு. நீரை வந்து அதிகமாக யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல பற்றாக்குறை ஏற்படுது. அப்போ நிலம் வந்து வறண்டு போயிடுது. அதிக அளவு கால்நடை மேய்ச்சல். அப்போ புல்லுலாம் எல்லாம் கால்நடை நல்லா மேய்ஞ்சிருச்சுன்னா புல் தான் வந்து அந்த மழை பெய்யும் போது அந்த தண்ணியை உறிஞ்சி நிலத்துக்குள்ளே சேகரிக்கும். இப்போது கால்நடை மேய்ஞ்சிருச்சுன்னா அது வந்து புல்லே இருக்காது. அப்போ எப்படின்னா வெவ்வேறு இடத்துக்கு அடிச்சுக்கிட்டே போயிடும் மழை. அதனால் கூட பாலைவனமாக மாறும். காடுகள் அழிப்பு, நீர்நிலைகள் மாசடைதல், தட்ப வெப்பநிலை மாற்றம், அதனால் வந்து ஓசோன் படல ஓட்டை விடலாம். அதனால் கூட ஹீட் அதிகமாகி பாலைவனமாகும். பெரும் எண்ணிக்கையில் சுரங்குகள் தோன்றுதல் ஆகியவை நிலப்பகுதிகள் பாலைவனமாக மாறுவதற்கான காரணமாக இருக்குது. ஆற்றல் வளங்கள் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். இது 5 மார்க்லேயே கேட்கலாம், 10 மார்க்லேயே கேட்கலாம். இன்று மனித வாழ்க்கையில் அனைத்து நடவடிக்கைகளிலும் ஆற்றல் பயன்பாடு இன்றியமையாததாக இடம் வகிக்கிறது. நமது அன்றாட அடிப்படை தேவைகள் நிறைவேற்றவும் வசதியான வாழ்க்கை நடத்தவும் ஆற்றல் அவசியம். அதான் ஆற்றல்னா என்னது? மின்சாரம் தேவைப்படுது, நீராற்றல், நீர் மூலமாக மின்சாரம் தயாரிக்கிறாங்க, சூரிய ஆற்றல் மூலமாக மின்சாரம் தயாரிக்கிறாங்க, பெட்ரோலு, நிலக்கரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஆற்றல் வந்து பயன்படுகிறது. இது வந்து அதிகமாக பயன்படுத்தும் போது இதோட பற்றாக்குறையும் ஏற்படும். ஆதிகால மனிதன் நெருப்பினை கண்டுபிடித்து அதனை ஆற்றலாக பயன்படுத்தினார்கள். இப்போ நிறைய விஷயத்துக்கு பயன்படுறோம். அது என்னென்ன விஷயத்துக்குன்னா, விறகு, மரம், விலங்குகள், விவசாய கழிவுகள், நிலக்கரி, இயற்கை எரிவாயு, மின்சாரம், பெட்ரோலியம் இதெல்லாம் இப்போ இருக்கிற ஆற்றல் வளங்கள். அதிகரித்து வரும் ஆற்றல் தேவை. எதுக்கு ஆற்றல் வந்து எப்போ அதிகமாக தேவைப்படுதுன்னா, மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்கும்போது நிறைய ஆற்றலை யூஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஆற்றலோட பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிறிய குடும்பங்கள், அதிகரித்து வரும் வாகன போக்குவரத்து, தொழிற்சாலைகள், தொழில்கள் அறிமுகமாகி கொண்டே வருது. இப்போ ஃபோன்லாம் அப்போல்லாம் இல்லை, இப்போ வந்து நிறைய டச் ஃபோன்லாம் நிறைய எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகமாக மின்சாரம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதோட பற்றாக்குறையும் குளிரூட்டிகளை பயன்படுத்துதல் போன்ற காரணங்களாலும் ஆற்றல் தேவைப்படுகிறது. ஆற்றல் மூலங்களின் வகைகள் பார்க்கலாம். ஆற்றல் மூலங்கள் வந்து இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளம், புதுப்பிக்க முடியாத ஆற்றல் மூலங்கள்னு இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஆற்றல் வளத்துக்கான டயக்ராம் பாருங்கள். இந்த மாதிரி டயக்ராம் போட்டிங்கன்னா நடு நடுவில் பேஜும் கவர் ஆகும், அட்ராக்டிவாக இருக்கும், ப்ரெசன்டேஷன் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு மார்க் போடுவாங்க. அப்போ சூரிய ஆற்றலில் இருந்து தான் மின்சாரம் தயாரிக்கிறாங்க. இப்போ மரம் வைக்கிறாங்க, காற்றாலை இருந்துச்சுன்னா அதுலேருந்து மின்சாரம் தயாரித்து பல்பு எரியும். இந்த மாதிரி ட்ராயிங்லாம் யூடியூப்பில் நிறைய கிடைக்கும். அதை பார்த்து அந்தந்த 10 மார்க்குள்ளேயோ 5 மார்க்லேயோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் எழுதுவேன். புதுப்பிக்க முடியாத ஆற்றல் மூலங்கள். புதுப்பிக்க முடியாத ஆற்றல் மூலங்கள்னால் பயன்பாட்டுக்கு எடுக்க எடுக்க குறைந்து கொண்டே வந்து இறுதியில் முற்றிலும் தீர்ந்து போகும் நிலை தான் புதுப்பிக்க முடியாத ஆற்றல். இது வந்து என்ன உதாரணத்துக்கு என்னென்னா புதைபடிம எரிம பொருள் வள, அணுசக்தி, இது ரெண்டுமே மறுபடியும் எடுக்க எடுக்க குறைஞ்சிட்டு போய் மறுபடியும் இல்லாமலே போயிடும். புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் மூலங்கன்னா வத்தனா கூட மீண்டும் வந்து அதை வந்து உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். வற்றாதவை, அழியவற்றவை தொடர்ந்து பயன்படுத்த முடியும். இது வந்து அழியவே அழியாது, நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் இந்த ஆற்றல். உதாரணத்துக்கு என்னென்னா நீர் மின் சக்தி, காற்று சக்தி, உயிரியல் பொருட்களில் இருந்து கிடைக்கும் சக்தி, கடல் அலைகளிலிருந்து கிடைக்கும் சக்தி, சூரிய சக்தி. இதெல்லாம் வந்து சூரியன்லாம் அழியாது. நீர் சக்தி எப்பயுமே இருக்கும், காற்று சக்தி இருக்கும், கடலும் அழியாது. இப்போ உயிரியல் மூலமும் கிடைக்கிற சக்தியும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும், வற்றாது இதெல்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.